அக்கினி நெருப்பாயிறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அக்கினி நெருப்பாயிறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். முட்செடி நடுவே தோன்றினீரே, மோசேயை அழைத்து பேசினீரே. முட்செடி நடுவே தோன்றினீரே, மோசேயை அழைத்து பேசினீரே. எகிப்து தேசத்திற்கு கூட்டிச் சென்றீரே, எகிப்து தேசத்திற்கு கூட்டிச் சென்றீரே. எங்களை நிரப்பி பயன்படுத்தும், எங்களை நிரப்பி பயன்படுத்தும். அக்கினி நெருப்பாயிறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். எங்களை வழிநடத்தி வருகின்ற தேவாதி தேவனே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் கர்த்தாவே. இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே இயேசுவே, அன்று ஏசாயா நாவை தொட்டது போல இந்த அடிமையினுடைய நாவையும் தொடும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பரலோக பரிசுத்த அக்கினி இறங்கி வந்து எங்கள் ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு மகாராஜாவே, நீர் கிருபையும் இரக்கம் நிறைந்த தேவாதி தேவன் கர்த்தாவே, இதோ இந்த நாளிலே இந்த நேரத்திலே உம்முடைய தெய்வீக வல்லமை ஊற்றப்படும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, இதோ இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசப்பா, இந்த அடிமையின் நாவிலிருந்து கொண்டு நீர் பேசுவீராக. நீர் பேசாவிட்டால் எங்களுக்கு வார்த்தையே கிடையாது கர்த்தாவே. உம்முடைய தெய்வீக வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு வழிநடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக பரலோக பரிசுத்த அக்கினி என்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
The Lord.
Praise the Lord.
லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 49வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, உலகில் உள்ள எல்லா மக்களும் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அதாவது பரலோக பரிசுத்த அக்கினியினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவேதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்துக்கு ஏறி செல்வதற்கு முன்னால் அங்கிருந்த சீடர்களையும் மற்ற எல்லோரையும் பார்த்து, உன்னதத்தின் வல்லமையால் நீங்கள் நிரப்பப்படும் வரை இந்த நகரத்திலேயே தங்கியிருங்கள் என்று சொன்னார். அதுபோல 120 பேரும் ஒரே மனதாய் ஒரே இடத்திலே தங்கியிருந்து ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். திருத்தூதர் பணிகள் 2ஆம் அதிகாரம் 1-4 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
பெந்தகோஸ்து என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்கள் வெவ்வேறு மொழிகளில் பேசினார்கள். பரலோக பரிசுத்த அக்கினியினால் ஆட்கொள்ளப்பட்ட 120 பேரும் எருசலேம், யூதேயா, சமாரியா ஆகிய நாடுகளிலும் உலகின் இறுதி வரைக்கும் சென்று நற்செய்தியை வல்லமையோடு பறைசாற்றினார்கள். அவர்கள் அன்று பற்ற வைத்த நெருப்பு இன்றும் பற்றி எரிந்து கொண்டே இருக்கின்றது. அந்த நெருப்பு இன்னும் அதிகமாக பற்றி எரிய செய்ய வேண்டியது உங்கள் ஒவ்வொருடைய கடமையாகும் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் பரலோக பரிசுத்த அக்கினி சுட்டெரிக்கும் அக்கினியாகவும், உள்ளத்தை அனல் மூட்டி எரிய விடும் அக்கினியாகவும், வழிநடத்தும் அக்கினியாகவும், வழிகாட்டும் அக்கினியாகவும், வேண்டுதல் செய்யும் போது இறங்கி வந்து நம்மளுக்கு பதில் தரும் அக்கினியாகவும், வெளிச்சம் தரும் அக்கினியாகவும், பரலோக பரிசுத்த அக்கினியாகவும், தூய்மையாக்கும் அக்கினியாகவும், சுட்டெரிக்கும் அக்கினியாகவும் இருக்கின்றது. இந்த பரலோக பரிசுத்த அக்கினியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கட்டளைகளை கடைபிடித்து எப்பொழுதும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். அப்பொழுது உங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த பரலோக பரிசுத்த அக்கினி உங்களை சுற்றி இருப்பவர்கள் அத்தனை பேரையும் பற்றி எரியச் செய்யும். பிரியமானவர்களே, மாபெரும் எழுப்புதல் உங்கள் வழியாகத்தான் வர வேண்டும். ஆகவே எரிந்து உலகத்தை பற்றி எரியச் செய்யுங்கள். பிரியமானவர்களே, இறுதி காலம் வந்தாச்சு. ஒட்டுமொத்த உலகமும் பற்றி எரிய வேண்டும். இருளில் மூழ்கி கிடப்பவர்களே, பரலோக பரிசுத்த அக்கினியால் ஆட்கொள்ளப்பட்டு ஒளியாம் இயேசு கிறிஸ்துவிடம் திரும்பி வாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
அதிசய அக்கினி, அழைப்பு விடுக்கும் அக்கினி, அசுத்தம் நீக்கி அனுப்புகின்ற அன்பு அக்கினி. அதிசய அக்கினி, அழைப்பு விடுக்கும் அக்கினி, அசுத்தம் நீக்கி அனுப்புகின்ற அன்பு அக்கினி, சுட்டெரிக்கும் அக்கினி, சுத்திகரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஸ்தலமாக்கும் தூய அக்கினி. சுட்டெரிக்கும் அக்கினி, சுத்திகரிக்கும் அக்கினி, பரிசுத்த ஸ்தலமாக்கும் தூய அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Mark நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 49வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஏனெனில் பழிபொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல் ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பரலோக பரிசுத்த அக்கினியினால் தூய்மையாக்கப்படுகின்றோம். பரலோகவாசிகளாகிய செராஃபின்கள் விண்ணகத்திலே வீற்றிருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சத்தமாய் பாடி துதித்து கொண்டிருப்பதை கேட்ட இறைவாக்கினர் ஏசாயாவின் பாவ கட்டுக்கள் உடைந்தன. ஐயோ, நான் அழிந்தேன், தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான் என்று சொல்லி கதறினார். உடனே செராஃபின்களில் ஒருவர் பலிபீடத்தில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பு பொறி ஒன்றை புரட்டால் எடுத்து கொண்டு வந்து ஏசாயாவினுடைய உதடை தொட்டார். உடனே அவருடைய பாவ கட்டுக்கள் நீங்கியது. அவர் பரிசுத்தமாக்கப்பட்டார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, கெட்ட வார்த்தை, பொய், புரணி, சண்டை சச்சரவுகள், வீண் பழி சுமத்துதல் உங்களிடையே இருக்கவே கூடாது. மனக்கசப்பும், சினம், சீற்றம், கொலை, கற்பழிப்பு மற்றும் குடி வெறி, போதைப் பொருட்களை போடுவது, விபச்சார வேசித்தனங்கள் உங்களிடையே இருக்கவே கூடாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். இவையெல்லாம் நம் ஆண்டவர் அருவருக்கின்ற பாவங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் பரலோக பரிசுத்த அக்கினியினால் ஆட்கொள்ளப்பட சத்தமாய் துதியுங்கள். பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் பரலோக பரிசுத்த அக்கினியினால் தூய்மைப்படுத்தப்படுவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் தூய்மையாக்கப்பட்ட பிறகு நீங்கள் அதிகாலையில் எழுந்து ஜெபித்து வல்லமையோடு துதித்து இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்கி உபவாசித்து ஊக்கமாக ஜெபித்தீர்கள் என்றால் நீங்களும் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள். பிரியமானவர்களே, ஏசாயாவின் உதடை தொட்ட பொழுது பரலோக பரிசுத்த அக்கினியினால் நிரப்பப்பட்டு எனது பணிக்காக யார் போவார் என்று கேட்டபோது என்னை அனுப்பும் என்று சொன்னார். அதுபோல நீங்களும் பரலோக பரிசுத்த அக்கினியினால் ஆட்கொள்ளப்பட்டு உலகின் கடை எல்லை வரைக்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றி ஏராளம் ஆத்துமாக்களை நீங்கள் ஆண்டவருடைய பாதம் கொண்டு வந்து சேருங்கள். அப்பொழுது ஏராளம் தாராளம் ஆத்துமா அறுவடை இருக்கும். Praise the Lord.
Praise the Lord.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 28-லிருந்து 29 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அசைக்க முடியாத அரசை பெற்றுக்கொண்ட நாம் நன்றியுள்ளவர்களாய் இருப்போம். நன்றியுணர்வோடும் இறைப்பற்றோடும் அச்சத்தோடும் கடவுளுக்கு உகந்த முறையில் அவருக்கு வழிபாடு செய்வோம். ஏனெனில் நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு உகந்த முறையில் நாம் வழிபாடு செலுத்த வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். உண்மை கடவுளை புறக்கணித்து விடாதபடியும் அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்க்க மறுத்து விடாதபடியும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து ஜெபம் செய்யுங்கள். படைத்தவரை புறக்கணித்து மனித கைகளால் செய்யப்பட்ட சிலைகளை தெய்வங்கள் என்று சொல்லி வணங்கி ஒருபோதும் ஆண்டவரை இழிவுபடுத்தாதீர்கள். நம் ஆண்டவர் அழிக்கும் நெருப்பை போன்றவர். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் அருவருக்கும் சிலை வழிபாட்டையும் வேற்று தெய்வ வழிபாட்டையும் சாத்தான் வழிபாட்டையும் ஒருபோதும் செய்யவே செய்யாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 23-லிருந்து 24 வரை உள்ள இறைவசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, கடவுள் உருவமற்றவர். அவரை வழிபடுவோர் அவரது உண்மை இயல்புக்கேற்ப உள்ளத்தில் தான் ஆராதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். பிரியமான இறை ஊழியர்களே, பிரியமான இறை மக்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை தூய ஆவியில் நிரம்பி ஆராதியுங்கள். உங்களுக்கு பரவச பேச்சு பேசும் ஆற்றல் இருக்கிறது என்றால் நீங்கள் பரவச பேச்சு பேசி அவரை துதியுங்கள். திருப்பாடல்களையும் நன்றி பாடல்களையும் துதி பாடல்களையும் பாடி ஆண்டவரை ஆராதியுங்கள். அல்லேலூயா கீதம் பாடி ஆண்டவரை ஆராதியுங்கள். இயேசு நாமம் சொல்லி வல்லமையோடு ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து அவரே தெய்வம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்கள் மீது மிகவும் பிரியமாக இருப்பார். பரலோக பரிசுத்த அக்கினி எப்பொழுதும் உங்கள் கூடவே இருக்கும். எந்த தீமையும் உங்களை அணுகாது அவர் பாதுகாப்பார். ஒருவரும் உங்களை அணுகவே முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
லேவியர் 6ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பலிபீடத்தின் மேல் நெருப்பு எப்போதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது ஒருபோதும் அணைந்து விடலாகாது.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பலிபீடத்தின் மீது எப்பொழுதும் நெருப்பு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அது அணைந்து விடவே கூடாது. பலிபீடத்தின் மீது நெருப்பு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டுமென்றால் கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். தூய ஆவியில் நிரம்பி எப்பொழுதும் துதித்து கொண்டே இருங்கள். நாம் ஒவ்வொருவரும் கடவுள் தங்கி வாழும் ஆலயமாக இருக்கின்றோம். பலிபீடமும் பலிபீடத்தின் நெருப்புமாக இருக்கின்றோம். பலிபீடத்தில் எரிகின்ற நெருப்பு எப்பொழுதும் அணையாமல் இருக்க நீங்கள் அறிவு தெளிவோடு விழிப்பாயிருந்து ஜெபம் செய்யுங்கள். எப்பொழுதும் துதித்து கொண்டே இருங்கள். அப்பொழுது மானிட மகன் வரும்பொழுது அணையாத நெருப்பை கண்டு அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்மை விண்ணகத்துக்கு எடுத்து செல்வார். நாமும் அணையாத நெருப்போடும் எரிகின்ற விளக்கோடும் மிகுந்த மகிழ்ச்சியோடும் விண்ணகத்தில் நுழையலாம். Praise the Lord.
Praise the Lord.
விடுதலை பயணம் 13ஆம் அதிகாரம் 21-22 முடிய உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளி காட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர் அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்பு தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்கள் எகிப்தை விட்டு கானானை நோக்கி பயணம் செய்தபோது திரு உறைவிடத்தின் மீது நெருப்பு தூண் எப்பொழுதும் இருந்ததை இஸ்ராயேல் மக்கள் கண்டார்கள். அவர்கள் 40 வருடங்களாக பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தபோது இவர்களை வழிநடத்தியது பரலோக பரிசுத்த அக்கினிதான். அவர்களுக்கு பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணாகவும் இருந்து பாதுகாத்தது. எல்லா தீமையின் சக்திகளிலிருந்தும் அவர்களை விடுவித்தது. அது பாதுகாக்கும் நெருப்பாகவும் அவர்களுக்கு வழிகாட்டும் நெருப்பாகவும் வழிநடத்தும் நெருப்பாகவும் இருந்து அவர்களை பாதுகாத்தது. Praise the Lord.
Praise the Lord.
1 அரசர்கள் 18ஆம் அதிகாரம் 37-39 முடிய உள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மீட்டு மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எனக்கு பதில் தாரும் என்றார். உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரி பலியையும் விறகு கட்டையையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்ற செய்தது. இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகம் குப்புற விழுந்து ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இஸ்ராயேல் மக்கள் உண்மையான கடவுளை உதாசீனப்படுத்திவிட்டு பாகாலை வழிபட்டு வந்தார்கள். இதை கண்ட எலியா இறைவாக்கினர் உண்மையான கடவுளை அவர்கள் விசுவசித்து ஏற்றுக்கொள்ளும்படியாக, ஆண்டவரே எனக்கு பதில் தாரும், ஆண்டவரே எனக்கு பதில் தாரும் என்று சொல்லி அவர் உருக்கமாக மன்றாடினார். அப்பொழுது வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி வந்து எரிபலியை சுட்டெரித்தது. இதை கண்ட இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி முகங்குப்புற விழுந்து கடவுளை ஆராதித்தார்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இறைவாக்கினர் எலியாவினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையும் வல்லமையான ஜெபமும் அவர் ஆண்டவர் மீது கொண்டிருந்த அன்பும் பரலோக பரிசுத்த அக்கினியை இறக்கி கொண்டு வந்தது. பிரியமானவர்களே, உங்களுடைய வைராக்கியமான ஜெபம் பரலோக பரிசுத்த அக்கினியை இறக்கி கொண்டு வர வேண்டும். ஆகவே நீங்கள் விழிப்பாயிருந்து எப்பொழுதும் ஜெபியுங்கள். விசுவாசத்தில் வேரூன்றி இருந்து உண்மையான கடவுள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்பதை இந்த உலகமெங்கும் பறைசாற்றுங்கள். ஜீவனை கொடுக்க நேர்ந்தாலும் நீங்கள் அஞ்சாதீர்கள். பரலோக பரிசுத்த அக்கினி உங்களை சூழ்ந்து நின்று பாதுகாக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன் என்று சொன்ன தேவாதி தேவனே, அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்பிய தேவாதி தேவனே, அந்த நெருப்பினால் நாங்களும் ஆட்கொள்ளப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆட்கொண்டு வழிநடத்தும். இந்த உலகம் முழுவதும் எங்களுடைய இறை செய்தியானது சென்று அனைவரையும் பற்றி எரிய செய்யக்கூடிய கிருபையை எங்கள் எல்லோருக்கும் தர வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசுவே, எங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்முடைய பரலோக பரிசுத்த அக்கினியினால் நிரப்ப வேண்டுமாய், பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும் கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
தீர்க்கதரிசி எலியா ஜெபித்த போது அன்று ஆவியானவர் அக்கினியாய் இறங்கி வந்தார். தீர்க்கதரிசி எலியா ஜெபித்த போது அன்று ஆவியானவர் அக்கினியாய் இறங்கி வந்தார். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், ஆர்ப்பரித்து ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம், ஆர்ப்பரித்து ஜனங்கள் மனம் திரும்பினார்கள். அக்கினி, அக்கினி, பரலோக பரிசுத்த அக்கினி, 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 பரலோக பரிசுத்த அக்கினி. அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். அக்கினி மூண்டது, அனல் கொண்டது, என் இதயம் தியானம் செய்கையில். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.